Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. இன்னைக்கு காலையில் தான் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது தலைவருடைய வேட்டையன் படம் வந்து தீபாவளிக்கு போஸ்ட்போன் ஆகுது, ஸோ சம்மருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்து நம்ம காலையில் பேசியிருந்தோம். அதற்கு பின்னணி காரணம் வந்து என்ன சொல்லப்பட்டதுனாக்கா, காலையில் விஎஃப்எக்ஸ் காட்சிகள்லாம் ரொம்ப வந்து நேரம் எடுக்கும், ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் ரொம்ப தாமதம் ஆகிறதுனால இந்த படத்தோடைய ரிலீஸ் வந்து பொங்கலுக்கு போகுது, சாரி தீபாவளிக்கு போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் அந்த காலையிலே அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், படத்தோடைய ஷூட்டிங்கே இன்னும் முடியல, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கே இன்னும் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த படத்தோடைய அந்த கண்டென்ட் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அவ்வளோ விஎஃப்எக்ஸ் பணிகள்லாம் வந்து இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு நான் சொன்னேன். நான் இந்த கருத்தில் வந்து உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். உண்மையான காரணம் என்ன அப்படின்றது இப்போ வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வர சம்மருக்கு இந்தியன் செகண்ட் பார்ட்டை ரிலீஸ் பண்றதுல கமலஹாசன் ரொம்ப தீவிரம் காட்டினுக்கிறான். ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் வருது, இந்த டைம்ல இந்தியன் டூ விட்டாக்கா தனக்கு வந்து அரசியல் ரீதியாக பெரிய ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைக்காவை படாத பாடுபடுத்தினுக்காரா ராப்பாகலா. என்ன சொல்றேன்னா, கண்டிப்பா ஏப்ரலுக்கு படம் வந்தே தீரணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ப்ரெஷர் போட்டுனுக்கிறான். வேற வழியே இல்லாம இப்ப லைக்கா நிறுவனம் வந்து இப்ப இந்தியன் டூ வந்து ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப முனைப்பு காட்டுறாங்க. பார்த்தா அதுக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வேற பின்னாடி பேக்கப் பண்றாங்க. அப்ப நம்ம சொல்லவே தேவையில்ல. ஸோ இந்தியன் செகண்ட் பார்ட்டு தான் சம்மருக்கு வருது. தலைவரோட படத்தை இந்த இந்தியன் டூக்காக இப்போ வந்து தீபாவளிக்கு தள்ளி போடுறாங்க. ஸோ ஏற்கனவே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய lal salaam படத்தை லைக்கா நிறுவனம் தள்ளி போட்டுடுச்சு, படம் பொங்கலுக்கு வரல. இந்த நிலையில சம்மருக்காவது நமக்கு ஒரு இது இருக்குன்னு பார்த்தாக்கா அதுவும் இல்லாமல் இப்போ அதுவும் தள்ளி போயிடுச்சு. லைக்கா நிறுவனம் தலைவர் வந்து அமைதியாக இருப்பார், எது சொன்னாலும் கேட்டுப்பாரு, எது சொன்னாலும் ஒத்துப்பாருன்றதுக்காக அவர் தலையிலே மிளகா அரைக்க பார்க்குறாங்க தான் எனக்கு தோணுது. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இந்த அளவுக்கு இவங்க ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப டிசப்பாயின்மெண்டாக தான் இருக்குது அவங்களோட செயல்பாடு மேலே. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.